ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. இன்று ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. நம்ம ரெங்க மன்னார் ஆண்டாளுக்கு போட்ட வளையலாம், அதை வாங்கி அணிந்தால் வளங்கள் எல்லாம் தானா வந்திடுமாம். ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. நம்ம சொக்கநாதர் மீனாட்சிக்கு போட்ட வளையலாம், இதை வாங்கி அணிந்தால் வளங்கள் எல்லாம் தானா வந்திடுமாம். ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. நம்ம செல்ல முருகன் வள்ளி கையில் போட்ட வளையலாம், இதை வாங்கி அணிந்தால் வளங்கள் எல்லாம் தானா வந்திடுமாம். ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. இனி கன்னி பெண்களின் கவலை எல்லாம் காணா போகுமாம். மனம் நிறைந்த மணவாளன் தேடி வருவானாம், உங்களை தேடி வருவானாம். ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. இன்று ஆடி போகிற திருநாளும் வந்தது பாருங்கம்மா. வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா. இங்கே வளையல் இருக்கு வளையல் இருக்கு வாங்கி செல்லுங்கம்மா.